வடிவேல் பாணியில் நானும் ரவுடி தான் என்று காவலர் கண் முன்னே தலைமை ஆசிரியரிடம் அலப்பறை கொடுக்கும் பள்ளி மாணவனின் நகைச்சுவையான செயல்கள்.
ஏண்டா ஆ பேசுறா இல்லைங்க சார். எப்படி சார் அப்புறம் இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படி? ஒரு கல் எடுத்து அடிக்கலாமா? இப்படி ஒரு பெல் அடிச்சு உடைக்கலாமா? நீ என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா? நீ ரவுடியா? ரவுடிலாம் ஸ்கூல்ல வரல, ரவுடிலாம் ஸ்கூல் வரக்கூடாது.
ஏய், இங்க பேசிக்கிட்டு இருக்கல, அப்படியா நீ கத்திக்கிட்டு இருக்க?
ரவுடிலாம் நீ உன் வீட்டுக்கு தான் ரவுடி.
பழக்கம்.
தாத்தா தாத்தா இவன் சித்தப்பன் சித்தப்பன் பெரிய பெரியப்பா பெரியப்பா.
உனக்கா எத்தனை தடவை அந்த எத்தனை தடவை ஒரு சப்போர்ட்டுக்கோ
ஏன்டா ஏன் பண்ற? சரி விடு, கொஞ்சம் பார்த்து.
ஒண்ணும் செய்யறதுல நீங்க பாருங்க, தினம் தினம் இங்க வந்து இவங்களோட எல்லாம் பாதுகாப்பு தர முடியாது. எந்த வாத்தியார் டீச்சரை வாடி வெளியங்கிறான், பாத்துக்கலாங்கிறான். ஏடா ஒரு டீச்சரை குத்துங்கிற பரவாயில்லையா? அது வாடி பண்ணி சொல்லலாமா? சொல்லு. டீச்சர் யாரு? நம்ம அக்கா தங்கச்சியில உங்க அம்மா சொன்னது நீ கம்முன்னு இருப்பியா?
சாமி மாதிரி
சொல்றா.
ஐயனை சுப்பு உன் பேரன் வந்தான், அவன்கிட்ட கேளு.
முடி வெட்டினா சார் நாளைக்கு செஞ்சிருன்னு சொல்லு.
நான் முடி வெட்டி தரேன்னு சொல்லிட்டேன், அப்பாட்டி சொல்லிட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன்னை முடிச்சு போறேன் இன்னைக்கே.
யாரு
சொன்னாராம்.
லட்சம் சொல்லுவார் அவரு? யார்கிட்ட விடுற கதை? நீ பண்ற தப்புக்கு எந்த ஆச்ச கூப்பிட்டு கேக்குறது?
ஆட்சி கூப்பிட்டு கேளு.
அவரு பாவம் செவனேன்னு கிடக்குற அவரு ஒண்ணு சொல்லுவாரு. அது.